அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நாம் மறுபடியும் இந்த நாளில் அந்த டிவியின் மூலமாக நாம் சந்திக்க தேவன் கொடுத்த வாய்ப்புக்காக ஆண்டவருக்கு நன்றி. கர்த்தர் ஸ்தோத்திரம். எப்பொழுதும் இந்த நாளுக்குரிய கர்த்தர் தருகிற ஆலோசனையை நாம் தியானிப்போம். அதற்கு முன்னால் ஒரு ஜெபம் பண்ணுவோம். ஆண்டவரே, ஸ்தோத்திரப்பா. உடைய அன்புக்காக, கிருபைக்காக, இரக்கங்களுக்காக ஸ்தோத்திரம். இந்நாள் வரைக்கும் எங்களை காப்பாற்றினீர், உங்களுடைய கிருபை நன்றி கர்த்தாவே. நாங்கள் தேவன் அறியாதவர்களாய் தெய்வீக காரியங்களை பற்றி அறியாதவர்கள் இருந்தோம். இந்த நாட்களிலேயோ எங்கள் தேவனை அறியக்கூடிய மெய்யறிவை நாங்கள் பெற்றுக்கொண்டதுக்காக நன்றி. ஸ்தோத்திரம் பிதாவே, ஸ்தோத்திரம் ஐயா. கர்த்தாவே துதிக்கிறோம். அவைகளை நாங்கள் உம்மிடத்தில் பெற்று அவைகளை சொல்வதற்காக எங்களுக்கு அந்த உரிமை கொடுத்தீர், நன்றி. இப்பொழுதும் கர்த்தாவை அறிவிக்கப்படுகிற வார்த்தை தெய்வீக வார்த்தையாக மக்களுடைய காதுகளில் அது கர்த்தாவை உணர்வு உண்டாக்க, இன்பம் உண்டாக, சந்தோஷம் உண்டாகட்டும். ஆசீர்வதி, கிருபையாயிரும் சுவாமி, ஆசீர்வதித்தருளும். கர்த்தர் பேசும் வார்த்தை கர்த்தாவை ஆவியாகவும் ஜீவனாகவும் இருக்கிறபடினால், நீர் வார்த்தையாக இருக்கிறபடினால் கர்த்தாவை சுதிக்கிறோம். வல்லமை விளங்க கர்த்தாவை கிரியேசு உடைய நாமம் மகிமைப்படட்டும். கிருபையாயிரும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே. தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாளிலும் ஆண்டவர் தெய்வீக சமூகத்தில் இருக்கும்போது எனக்கு உணர்த்தி அறிவித்த வார்த்தைகளை சுருக்கமாக மத்தியில் நான் சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன். தேவனுக்கு மகிமை, தேவனுக்கு ஸ்தோத்திரம் உண்டாகும். இந்த நாளில் தேவன் என்ன செய்கிறார், அவருடைய விருப்பம் என்ன என்கிறதை இந்த கேட்கப்படுற வார்த்தைகளின் மூலமாக நாம் புரிந்து கொள்ள கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. ஆண்டவர் அதாவது தமக்கென்று ஒரு ஜாதி, ஒரு கூட்டத்தை அவர் ஆயத்தப்படுத்துகின்றார். எதற்கென்றால் அவர்கள் தம்மோடு கூட இருக்க, தாம் செல்லும் இடங்களுக்கெல்லாம் கூட செல்ல, அவர்களை கர்த்தர் ஆசீர்வதிக்க சித்தம் கொண்டு அப்படி செய்கின்றார். அவர்கள் எப்படிப்பட்டவர்களாய் இருக்க வேண்டும் என்பதை நாம் அறிந்து கொள்ள கர்த்தர் உதவி செய்வார்கள். சங்கீதம் நாலாம் சங்கீதம் மூன்றாவது வாக்கியத்தை நாம் வாசிக்கலாம்.
பக்தியுள்ளவனை கர்த்தர் தமக்காக தெரிந்து கொண்டார் என்று அறியுங்கள். நான் கர்த்தரை நோக்கி கூப்பிடுகையில் அவர் கேட்பார்.
பக்தி பக்தி உள்ளவனை கர்த்தர் தமக்காக தெரிந்து கொள்கிறார். பக்தி என்றால் என்ன? இந்த நாட்களில் ஒவ்வொரு வகுப்பினர்களுக்கும் கிறிஸ்தவ மக்களுக்கும் கூட பக்தி என்ற ஒரு வெளி தோற்றம் இருக்கிறது. ஆனால் தேவன் பார்க்கிற பக்தி என்ன, அந்த பக்தியினுடைய குணாதிசயங்கள் என்ன, என்பதை கர்த்தர் எங்கே பார்க்கிறார் என்கிறதை நாம் திருவசனங்கள் மூலமாக அறிந்து கொண்டால் நலமாக இருக்கும். தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. இஸ்ரவேல் ஜனங்களுக்கு ஒரு ராஜா வேண்டும். சவுல் தேவ வார்த்தைக்கு கீழ்ப்படியாமல் போனபடியினால் ஆண்டவராகிய தேவன் அவனை ராஜாவாக இராதபடி தள்ளி போடுகின்றேன் என்றபோது சாமுவேல் ஒரு ரா முழுவதும் அவர் துக்கித்து கொண்டு அழுது கொண்டே இருந்தார். இந்த ஜனங்களுக்கு ராஜா இல்லையே என்று சொல்லி அவர் அழுது கொண்டிருக்கும் போது கர்த்தர் சொன்னார், ஏன் துக்கித்து கொண்டிருக்கிறாய்? எழும்பு, எழும்பி தைலக்குப்பியை நிரப்பு, நிரப்பி நீ பெத்லகேமுக்கு போய் அங்கே அதாவது ஈசாயின் வீட்டுக்கு போய் ஈசாயின் மகனில் ஒருவனை ராஜாவாக அபிஷேகம் பண்ணு என்று சொன்னார். ஈசாய்க்கு எத்தனை பிள்ளைகள், அதாவது எந்த பிள்ளை என்று ஒன்று சொல்லவில்லை. அவருக்கு தானே தெரியும் யார் தேவனுக்கு பயப்படுகிறவர்கள், யார் தேவ பக்தி உள்ளவர்கள், யாருடைய உள்ளத்தில் அது இருக்கிறது என்பது அவருக்கு தெரியும். அப்படினால் அப்படி அனுப்பினார். இவர் அங்கே சென்றார். தேவனுக்கு ஸ்தோத்திரம். ஒன்று சாமுவேல் பதினாறாம் அதிகாரம் ஏழு முதல் நாம் சில வசனங்களை வாசிக்கலாம்.
கர்த்தர் சாமுவேலை நோக்கி, நீ இவனுடைய முகத்தையும் இவனுடைய சரீர வளர்ச்சியையும் பார்க்க வேண்டாம்.
வாசிக்கலாம்.
நான் இவனை புறக்கணித்தேன். மனுஷன் பார்க்கிறபடி நான் பாரேன். மனுஷன் முகத்தை பார்ப்பான், கர்த்தரோ இருதயத்தை பார்க்கிறார் என்றார்.
ம்
அப்பொழுது ஈசாய் அபினதாபை அழைத்து அவனை சாமுவேலுக்கு முன்பாக கடந்து போக பண்ணினான்.
ம்
அவன் இவனையும் கர்த்தர் தெரிந்து கொள்ளவில்லை என்றான். ஈசாய் சம்மாவை அழை கடந்து போக பண்ணினான். அவன் இவனையும் கர்த்தர் தெரிந்து கொள்ளவில்லை என்றான்.
ம் இப்போ ஏழு பேரையும் கொண்டு காட்டியாச்சு. அதில் மூத்தவர் வந்து எலியாப் என்பவர் ரொம்ப ராஜாவாக இருப்பதற்கு தகுதி உள்ள ஒருவராக அவர் இருந்தார். தேவனுக்கு மகிமை. அது ஈசாய்க்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. அதே மாத்திரமல்ல, தேவ மனிதனாகிய சாமுவேலுக்கும் இவனாக்கும் இவன் தான் அந்த மனிதனும் என்னுடைய தோற்றம் என்னுடைய எல்லா காரியங்களும் அம்சமாக இருக்கின்றது என்று எண்ணி அபிஷேகிக்க அவர் இருக்கிற நேரத்தில் ஆண்டவராகிய தேவன் அதாவது அங்கே சொல்கின்றார். அதாவது எல்லாரையும் கொண்டு காட்டியாச்சுது. காட்டின உடனே தீர்க்கதரிசிக்கு கூட என்ன என்ன உண்டாயிற்று? ஆண்டவர் இந்த வீட்டுக்கு தானே அனுப்பினார், இங்கே எல்லா பிள்ளையும் கொண்டு காட்டியாச்சுது, இனிமேல் என்ன செய்வது என்ற ஒரு அச்சம் இருந்திருக்கலாம். ஆனால் அவர் எலியா அவர் ஈசாயை கூப்பிட்டு, அதாவது உனக்கு பிள்ளைகள் இவ்வளவுதானா, வேறு இருக்கிறதா என்று கேட்டார். இப்ப பதினொன்று பன்னிரெண்டு வருஷங்களை நாம் வாசிக்கலாம்.
உன் பிள்ளைகளை இவ்வளவுதானா என்று ஈசாய் கேட்டான்.
ஆ
அதற்கு அவன், இன்னும் எல்லோருக்கும் இளையவன் ஒருவன் இருக்கிறான், அவன் ஆடுகளை மேய்த்து கொண்டிருக்கிறான் என்றான்.
ஆ ஆ
அப்பொழுது சாமுவேல் ஈசாயை நோக்கி, ஆள் அனுப்பி அவனை அழைப்பி, அவன் இங்கே வருமட்டும் நான் பந்தியிருக்க மாட்டேன் என்றான்.
ம் ம்
ஆள் அனுப்பி அவனை அழைப்பித்தான்.
ம்
அவன் சிவந்த மேனியும் அழகிய கண்களும் நல்ல ரூபமுள்ளவனாயிருந்தான்.
ம்
அப்பொழுது கர்த்தர், இவன்தான், நீ எழுந்து இவனை அபிஷேகம் பண்ணு என்றார்.
தேவனுக்கு மகிமை. ஆண்டவர் சொன்னார், அதாவது தீர்க்கதரிசனிடத்திலும் சொன்னார், நீ இவனுடைய வெளித்தோற்றத்தை பார்க்கின்றாய், இவனுடைய தேஜஸ் வெளியே இருக்கிற அந்த இதை நீ பார்த்து ராஜாவாக இவன் இருக்க தகுதி என்று நீ தீர்மானிக்கிறாய். நான் பார்க்கிறது அப்படி அல்ல, நான் பார்க்கிறது மனிதன் பார்க்கிற பிரகாரம் பார்க்க மாட்டேன். அவர் பக்தி உள்ளவர்களை ராஜாவாக அபிஷேகிக்க விரும்புகின்றார். இன்றும் அதாவது ஒரு எண்ணிக்கை கர்த்தருடைய பார்வையில் இருக்கிறது. அந்த எண்ணிக்கையை பூர்த்தி செய்வதற்கு அவர் யாரை தேடுகிறார்? பக்தி உள்ளவர்களை. தமக்கென்று தமக்கென்று தேவனுக்கு மகிமை. அதாவது ஆண்டவராகிய தேவனுடைய வழியை பின்பற்ற, அவரை பின்பற்ற ஒரு கூட்டம், அதற்கு ஒரு லக்கம் கொடுத்திருக்கிறது. அவர்களை கர்த்தர் முன்னமே அவருக்கு பிதாவின் நாமம் அவருடைய நெற்றியிலே தரிக்கப்பட்டிருக்கிறது என்று வேதம் சொல்லுகின்றது. அந்த வேலை தான் இப்ப நடக்கிறது நடக்கிறது. இயேசு வரப்போகிறார். அவர் இப்படிப்பட்ட ஒரு கூட்டத்தை ஆயத்தப்படுத்தி எடுத்துக்கொள்வதற்காக அவர்கள் இருக்க வேண்டிய காரியம் என்ன என்றால், அவர்கள் இருக்க வேண்டிய காரியம் பக்தி. இப்பொழுது நாம் வாசிக்கலாம். வெளிப்படுத்தல் பதினாலாம் அதிகாரம் ஒன்று முதல் நாலு வரைக்கும் உள்ள வசனங்களை நாம் பார்க்கும்போது இங்கே நாம் இப்படி பார்க்கிறோம். வாசிக்கலாம்.
பின்பு நான் பார்த்தபோது இதோ சீயோன் மலையின் மேல் ஆட்டுக்குட்டியானவரையும் அவரோட கூட அவருடைய பிதாவின் நாமம் தங்கள் நெற்றிகளில் எழுதப்பட்டிருந்த லட்சத்து நாற்பத்தி நாலாயிரம் பேரையும் நிற்க கண்டேன்.
நிற்க கண்டேன் என்று இந்த வெளிப்படுத்தின விசேஷம் வருங்காரியங்களை பற்றி, அதாவது தேவனுடைய பிதாவாகிய முன்குறித்திருக்கிற காரியத்தை யோவானுக்கு வெளிப்படுத்தினார். தேவனுக்கு மகிமை. அங்கே என்ன பார்க்கிறார்? மலையின் மேல், சீயோன் மலையின் மேல் ஆட்டுக்குட்டியானவரும் அவரை சூழ்ந்து ஒரு கூட்டம் நிற்கிறது என்று நாம் காணுகின்றோம். அதாவது அவர்களுடைய லக்கம் ஒரு லட்சத்தி நாற்பத்தி நாலாயிரம் என்று நாம் காணுகின்றோம். அவர்களுடைய காரியங்கள் என்ன? இப்ப நான் தொடர்ந்து வாசிக்கும் போது அவர்கள் எதற்காக, எப்படிப்பட்ட காரியத்துக்காக தெரிந்து கொள்கிறார்கள் வாசிக்கலாம்.
அல்லாமலும் பெருவெள்ள இரைச்சல் போலவும் பலத்த இடிமுழக்கம் போலவும் ஒரு சத்தம் வானத்திலிருந்து உண்டாக கேட்டேன்.
ஆ ஆ ஆ
நான் கேட்ட சத்தம் சுரமண்டலக்காரர் தங்கள் சுரமண்டலங்களை வாசிக்கிற ஓசை போல் இருந்தது.
ஆ
அவர்கள் சிங்காசனத்துக்கு முன்பாகவும் நான்கு ஜீவன்களுக்கு முன்பாகவும் மூப்பர்களுக்கு முன்பாகவும் புதிய பாட்டை பாடினார்கள்.
ம் ஆ
அந்த பாட்டு பூமியிலிருந்து மீட்டுக் கொள்ளப்பட்ட லட்சத்து நாற்பத்தி நாலாயிரம் பேரே அல்லாமல் வேறொருவரும் கற்றுக்கொள்ள கூடாதிருந்தது.
தெரியாது தெரியாது, அறிய முடியாது.
ஸ்திரீகளால் தங்களை கறைப்படுத்தாதவர்கள் இவர்களே, கற்புள்ளவர்கள் இவர்களே.
ஆ ஆ
ஆட்டுக்குட்டியானவர் எங்கே போனாலும் அவரை பின்பற்றுகிறவர்கள் இவர்களே. இவர்கள் மனுஷரிலிருந்து தேவனுக்கும் ஆட்டுக்குட்டியானவருக்கும் முதற் பலனாக மீட்டுக் கொள்ளப்பட்டவர்கள்.
முதற் பலன்கள். தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. இவர்கள் அதாவது தேவனுக்கும் ஆட்டுக்குட்டியானவருக்கும் முதற் பலன்களாக முதல் வருகை வரப்போகிறது. தேவனுக்கு மகிமை. இந்த முதல் வருகையிலே அதாவது எடுத்துக்கொள்ளப்படுகிறது யார்? அதாவது இந்த பிதாவின் நாமம் நெற்றிலே தரிக்கப்பட்ட முன்னடையாளம் போடப்பட்டவர்கள் என்று நாம் காணுகின்றோம். இவர்கள் ஸ்திரீகளால் கரைப்படாதவர்கள், கற்புள்ளவர்கள் என்றெல்லாம் எழுதியிருக்கிறது. இதை அதாவது வசனத்தின்படி அர்த்தப்படுத்தி அப்படி ஒரு இயக்கம் உலகத்தில் இருக்கின்றது. தேவனுக்கு மகிமை. அப்படியானால் ஆண்டவராகிய தேவன் முதல் முதல் கல்யாண வீட்டில் அல்லவோ அற்புதம் செய்தார். அங்கே அவர் அழைக்கப்பட்டிருந்தாரு, அங்கே போயிருந்தார் அல்லவா? அது கற்பில்லாத ஒன்றாக இருக்குமானால் அது செய்திருக்க மாட்டார் அல்லவா? ஆனபடியினால் அதாவது வேதத்தை நாம் ஆராய்ந்து பார்க்கணும், ஜோடி இல்லாமல் இருக்காது. தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. ஆனபடியினால அவர்களுடைய வேலை இந்த ஆட்டுக்குட்டியானவர் எங்கே போனாலும் அவரை பின்பற்றுகிறவர்கள் இவர்களே என்று சொல்லி இருக்கிறது. அதற்கே ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். இங்கே இந்த வசனத்தில் அதாவது கற்புள்ளவர்கள், ஸ்திரீகளால் கரைப்படாதவர்கள் என்று எழுதியிருக்கிறது அல்லவா? இதை யாக்கோபு தன்னுடைய பொதுவான நிருபத்தில் எழுதும் போது அதை பற்றி விளக்கம் கொடுக்கிறார். பாருங்க, யாக்கோபு முதலாம் அதிகாரம் இருபத்தி ஆறும் இருபத்தி ஏழு வசனங்களை நான் வாசித்து பார்க்கலாம்.
உங்களில் ஒருவன் தன் நாவை அடக்காமல் தன் இருதயத்தை வஞ்சித்து தன்னை தேவபக்தி உள்ளவன் என்று எண்ணினால் அவனுடைய தேவபக்தி வீணாயிருக்கும்.
ஆமா, தேவ பக்தி உள்ளவர்கள் அதிகம் பேச மாட்டார்கள். அதிகம் பேச என்றால் ஒரே மௌனமாக இருப்பார்கள் என்றல்ல, அனாவசியமாய் பேச மாட்டார்கள். அதாவது கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, மனிதன் பேசும் வீணான வார்த்தைகள் யாவையும் குறித்து நியாய தீர்ப்பு நாளிலே கணக்கு ஒப்புவிக்க வேண்டும் என்றெல்லாம் எழுதியிருக்கிறது அல்லவா? இந்த பக்தி உள்ளவர்கள் அதாவது தேவையானவைகளை பிறருக்கு பிரயோஜனம் உண்டாகும்படியாக இருக்கும்படியான பக்தி விருத்திக்கு ஏதுவான நல்வார்த்தைகளை அவர்கள் பேசுவார்கள் என்று எழுதியிருக்கின்றது. ஆனபடியினால அதாவது ஒருவன் தேவபக்தி என்று சொல்லிக்கொண்டு சலசல என்று பேசிக் கொண்டிருப்பார். ஆனால் நாவை அடக்காவிட்டால் அவனுடைய தேவபக்தி வீணாக பொய்யாக போயிடும் என்று எழுதியிருக்கிறது. ஆனபடியினால் அதாவது இந்த கற்பை பற்றி அவர் எழுதுகிறார். வாசிங்க.
திக்கற்ற பிள்ளைகளும் விதவைகளும் படுகிற உபத்திரவத்திலே அவர்களை விசாரிக்கிறதும் உலகத்தால் கரைபடாதபடிக்கு தன்னை காத்துக் கொள்ளுகிறதுமே பிதாவாகிய தேவனுக்கு முன்பாக மாசு இல்லாத சுத்தமான பக்தியாயிருக்கிறது.
ஸ்திரீகளால் கரைப்படாதவர்கள், ஸ்திரீகளால் கரைப்படாதவர்கள். உலகத்துக்கு ஒரு ஸ்திரீ என்ற பெயர் வேதத்தில் இருக்கிறது. வேதத்துக்கு ஒவ்வாத எத்தனை இயக்கங்கள் உலகத்தில் இருக்கிறது. ஆனபடினால சத்தியத்தை அறிந்த தேவனுடைய பிள்ளைகள், அதாவது இந்த பிரகாரம் பக்தியுடையவர்கள் கண்ட உபதேசங்களை கேட்டு, அங்கே ஸ்திரீகள், இந்த இவைகளெல்லாம் இதுகளுக்கெல்லாம் பேர் ஸ்திரீகள் தான், அவர்களுக்கெல்லாம் ஸ்திரீகள். இந்த ஸ்திரீகளால் கண்ட சத்தியங்கள் கண்ட உபதேசங்களை கேட்டு பெற்றுக்கொண்ட சத்தியத்தை கரைப்படுத்தி விடாதங்க. அவைகளை நீங்கள் காத்துக்கொள்ளுங்க. அதனால் நீங்கள் அடைந்த பரிசுத்தம் எவ்வளவு, அதனால் அடைந்த தெய்வீக ஐக்கியம் எவ்வளவு, உங்களுடைய மனதில் உண்டாயிருக்கிற மகிழ்ச்சி எவ்வளவு பெரியது, உங்களுடைய நம்பிக்கை எப்படி இருக்கிறது என்று இந்த சத்தியத்தின் மூலமாக, இந்த ஐக்கியத்தின் மூலமாக நீங்கள் பெற்றீர்கள் அல்லவா? இப்படியே நீங்கள் நிலைத்திருங்கள். நீங்கள் கண்டடமெல்லாம் கண்ட ஸ்திரீகளிடத்தெல்லாம் போய் உங்களை கரைப்படுத்திக் கொள்ளாதீர்கள் என்பது உலகத்தினால் தங்களை கரைப்படுத்திக் கொள்ளாதவர்கள். அதுதான் தேவனுக்கு முன்பாக மாசில்லாத சுத்தமான பக்தி. தேவனுக்கு மகிமை, இரக்க சிந்தனை, அனாதைகளுக்கு கைவிடப்பட்டவர்களுக்கு செய்கிற ஹெல்பிங், தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. இப்படி கண்டவங்க சொல்லலாம் கேட்டு இன்னைக்கு ஒரு நாளைக்கு ஒரு அங்கே. அது மாத்திரமல்ல, தெய்வீக நிலையில் இந்த பரிசுத்தத்தில் வளர்ந்து போகும்போது நம்மை கரைப்படுத்த உலகம் பல நிகழ்ச்சிகளை நமக்கு காட்டும், பல பொய்யான மாயைகளை கொண்டு காட்டும், பலரை கொண்டு நமக்கு அட்வைஸ் கொடுக்கும். கரைப்பட்டு போகக்கூடாது. ஸ்திரீகளால் உலகத்தால் கரைபடாதபடி தங்களை காத்துக்கொள்வது பிதாவாகிய தேவனுக்கு முன்பாக, ஆ தேவனுக்கு முன்பாக அந்த பிதாவின் நாமம் தரிக்கப்பட்டவர்களுக்கு தான் இது விளங்கும். இது அவர்களுக்கு தான் சொல்லி இருக்கின்றது. ஆனபடியால் பிதாவின் நாம நெற்றியில தரிக்கப்பட்டவர்கள் இவர்களே. ஆனபடியினால் பிதாவாகிய தேவனுக்கு முன்பாக உள்ள மாசற்ற தூய்மையான பக்தி என்ன என்றால் இதுதான் அந்த பக்தி. தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. மற்றபடி தோற்றத்தில், ட்ரெஸ்ஸில், அதில் இதில் பல விதமான காரியங்களை காட்டுற பக்தி அல்ல. அந்த பக்தியை குறித்து அதாவது இங்கே தேவனுடைய மனுஷன் எழுதும்போது அவர் இப்படி அவர் எழுதுகின்றார். என்ன எழுதுகிறார் என்றால், இந்த நாட்களில் ஒரிஜினல் பக்தியை பார்க்க முடியவில்லை. அதாவது தோற்றத்தில் உண்டாகிற அந்த நிலையை பார்த்து இவர்கள் அல்லவோ பக்திமான் என்று எண்ணக்கூடிய அளவுக்கு அவர்களுக்கு மகான் என்றும் பலவிதமான பெயர்களை வைத்து அழைக்கிறார்கள் என்று நாம் காணுகிற தோற்றம். தாடி முடி தலை முடியெல்லாம் வளர்த்து காவி வஸ்திரம் போட்டு எப்படியெல்லாம் வைத்துக் கொண்டு தேவபக்தி என்று காட்டுகிறார்கள். ஆனபடியினால் அப்போஸ்தலன் எழுதுகிறார், அதாவது அப்போஸ்தலன் பவுல் தீமோத்தேயுக்கு எழுதும்போது அவர் எழுதுகிறார், கடைசி காலத்தில் இப்படிப்பட்டவர்கள் எழும்புவார்கள், இவர்களை விட்டு நீ என்ன செய்யணும், அங்கே இருந்து கொண்டே அவர்களுக்காக ஜெபம் பண்ணி கொண்டு அவர்களுக்கு ஆலோசனை கொடுத்து, நீ அப்படி அல்ல, அதை விட்டு வேறுபடு, அது ஒன்னையும் அதாவது தேவ பக்திக்கு அப்பாற் கொண்டு போய்விடும். மனிதர்களுக்கு சில ஞானத்தை சாத்தான் கொடுத்திருக்கிறான். அந்த ஞானத்தை பயன்படுத்தி நாம் பெற்றிருக்கிறது சரியில்லையோ என்று எண்ணி அந்த பக்தியில தவறி போன எத்தனையோ பேர்கள் உண்டு என்பதை நான் உங்களுக்கு சொல்லிக் கொள்கின்றேன். ஆனபடினால் அன்பானவர்கள், கேளுங்கள் கேளுங்கள். ரெண்டு தீமோத்தேயு மூன்றாம் அதிகாரம் ஒன்று முதல் ஐந்து வரைக்குள்ள வசனங்களிலே, அதாவது அங்கே சொல்லியிருக்கு பாருங்க, கடைசி காலத்தில் கடைசி காலத்தில் இப்படிப்பட்ட சீர்கெட்டவர்கள் எழும்புவார்கள். ஆனால் அவர்களுக்கு ஒரு பக்தி இருக்கும், அவர்களை பார்த்தால் பக்திமான் போல் இருப்பார்கள். ஆனால் திருவசனத்தை கவனிக்க மாட்டார்கள், திருவசனத்தை கை கொள்ள மாட்டார்கள், பிதாவுக்கு பிரியம் என்ன என்று அறிய மாட்டார்கள் என்று நாம் காணுகின்றோம். ஆனபடியினால் இப்படிப்பட்டவர்களை விட்டு நீ விலகணும், அதில் நீ இருக்கக்கூடாது. நீ உன்னை காத்துக்கொள்ள வேண்டும் என்றால், நீ கரைவிடாமல் வாழ வேண்டும் என்றால் அப்படி செய் சொல்லுகிறார். வாசங்க.
மேலும் கடைசி நாட்களில் கொடிய காலங்கள் வரும் என்று அறிவாயாக.
ஆ
எப்படி எனில் மனுஷர்கள் தற்பிரியராயும் பணப்பிரியராயும்.
எழுதுலாம் எண்ணி எண்ணி நீங்க இந்த செய்தியை கேட்க வாசிக்கும் போது இதை நீங்க நம்பர் போட்டு எழுதி வைத்துடுங்க. எத்தனை வகையான காரியங்கள் கடைசி காலத்தில் வருகிறது என்று மனிதர் எப்படி இருப்பார்கள் வாசிங்க.
எப்படி எனில் மனுஷர்கள் தற்பிரியராயும் பணப்பிரியராயும் வீம்புக்காரராயும் அகந்தை உள்ளவர்களாயும் தூசிக்கிறவர்களாயும் தாய் தகப்பன்மாருக்கு கீழ்ப்படியாதவர்களாயும் நன்றி அறியாதவர்களாயும் பரிசுத்தம் இல்லாதவர்களாயும் சுவாப அன்பில்லாதவர்களாயும் இணங்காதவர்களாயும் அவதூறு செய்கிறவர்களாயும் இச்சையடக்கம் இல்லாதவர்களாயும் கொடுமை உள்ளவர்களாயும் நல்லோரை பகைக்கிறவர்களாயும் துரோகிகளாயும் துணிகரம் உள்ளவர்களாயும் இருமாப்பு உள்ளவர்களாயும் தேவ பிரியராய் இல்லாமல் சுகபோக பிரியராயும் தேவபக்தியின் வேஷத்தை தரித்து
ஆ ஆ ஆ ம் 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 ஆ ஆ ம் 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 தேவபக்தியின் வேஷத்தை தரித்துக் கொண்டு
அதன் பலனை மறுதலிக்கிறவர்களாயும் இருப்பார்கள்.
அந்த பலனை மறுதலிக்கிறவர்களாக ஏற்றுக்கொள்ளாது மாத்திரமல்ல, தங்களுக்கும் அதுக்கும் சம்பந்தம் இல்லாமல் அவர்கள் இருப்பார்கள்.
இப்படிப்பட்டவர்களை நீ விட்டு விலகு.
அவர்களை விட்டு இந்த வார்த்தை, அதாவது அதை விட்டு வேறுபாடு. அதனால தான் வேறுபாடு என்பது முக்கியம். ஆதியிலே முதல்ல அப்போஸ்தலர் காலத்திலே பெந்தகோஸ்த நாளிலே புதிய ஏற்பாட்டு சபை உருவான அன்றை தினத்திலே, அதாவது யூதர்கள் கேட்ட கேள்விக்கு அவர் கொடுத்த பதில் என்ன என்றால், தேவனுக்கு மகிமை உண்டாவதாக, மாறுபாடுள்ள சந்ததியை விட்டு வேறுபட்டு உங்களை ரட்சித்துக் கொள்ளுங்கள். அது ஒரு ரட்சிப்பு. ஆனபடியால் மறுபடியும் அந்த மாறுபாடு ஐயோ இவர்களை விட்டு எப்படி போக, அதுக்கு இருந்து அவர்களும் ரட்சிப்பு நடக்கவே செய்யாது. அருமையானவர்களே, உளையான சேற்றில் ஒருத்தன் கிடக்கிறான் என்றால், அதாவது நீ அந்த உளைக்குள்ளே விழுந்து அவரை தூக்க முடியாது, வெளியே நின்று தூக்கலாம். ஆனபடினால அதாவது அவர்களை விட்டு வேறுபடு, அவர்களை விட்டு வெளியே வா என்று வேதம் சொல்லுகின்றது. தேவனுக்கு மகிமை. அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, பக்தி பக்தி உள்ளவர்களை தேவன் தமக்காக தெரிந்து கொள்ளும் காலம் இது. அவருங்க பக்தி உள்ள ஒரிஜினல் பக்தி எங்கே இருக்கிறது? வேஷத்தை தரித்த பக்தி அல்ல, உள்ளான மனதில் நீ வந்து முகத்தை பார்க்கிறாய், முகத்தில் தேஜஸை வெளியே உடல் வளர்ச்சியை பார்க்கிறாய், அவனுடைய அறிவை அவனுடைய அந்தஸ்தை பார்க்கின்றாய். நான் உள்ளத்தை பார்க்கிறேன். தேவனுக்கு மகிமை. நான் பார்க்கிறது வேறு. அவன் ஆடு மேய்த்துக் கொண்டிருக்கலாம், அவன் காட்டில் நடக்கலாம், அவன் இளையவனா இருக்கலாம், அவன் பல தகுதி இல்லாத போல இருக்கலாம். ஆடு மாடு மேய்க்கிறவர்கள் ஒன்றுக்கும் படிப்பறிவில்லை, அப்படி இப்படி இருக்கிறனால ஆட்டை பிடித்து மே மே மேய்க்க சொல்லுவோம், காட்டில் போட்டிருக்கலாம், எப்படி இருக்கட்டும். ஆனால் அவர் இங்கே ஆடு மேய்த்தாலும் பக்தி உள்ள மனுஷனாக இருந்தார். தேவனுக்கு மகிமை. அவர் கையில வீணை உண்டு. அவர் அங்கே இருந்து தேவனை மகிமைப்படுத்துகிறவராக இருந்தார். அவருடைய வாழ்நாள் முழுவதும் தேவாலயத்திலேயும் பாடகர்கள் பணிவிடைக்காரர்கள் எல்லா குறிப்புகளையும் அவர் தேவனை மகிமைப்படுத்த வைத்தார். ஒரு பக்தியுள்ள மனிதன். அவர் தான் சொல்லுகிறார், பக்தி உள்ளவனை தேவன் தமக்காக தெரிந்து கொள்கிறார். இது அவருடைய சொந்த அனுபவம். அதாவது நான் காற்றிலே கிடந்தாலும் தேவ பக்தி உள்ளவனாக இருந்தேன். ஆனபடியால் கர்த்தர் என்னை தெரிந்து கொண்டார். நாங்களுடைய சகோதரர்கள் எட்டு பேர் இருந்தாலும், அதாவது அவர்களெல்லாம் வீட்டில் இருந்து எல்லாம் படித்து பெரிய அளவில் அடைந்தவர்கள். ஆண்டவர் அவர்களை தெரிந்து கொள்ளவில்லையே. இந்த காட்டில் கிடந்த என்னை ஏன் தெரிந்து கொண்டார் என்றால், அந்த ஒரிஜினல் பக்தி இருக்கிறபடினால், இருந்தபடியினால் அவர் தேவபக்தியின் வேஷத்தை தரித்து பலனை மறுதலிக்கவில்லை, தேவ பலமுடையவராக இருந்தார். அவர் பக்தி, அந்த ஒரிஜினல் பக்தி இருக்கிற இடத்துல என்ன இருக்கும்? தேவ பலன் இருக்கும். அவருடைய அண்ணமார்கிட்ட இல்லாத பலன் அவர்கிட்ட வந்துட்டு இல்லையா? அண்ணமார்களை பார்க்க போனார். போன இடத்துல கோலியாத் பார்க்க பயப்படக்கூடிய அளவுக்கு அவனுடைய தோற்றம் எல்லாம், அவருடைய படைகள் பின்னால் சிறு ஜனங்களாக நடுங்கிக் கொண்டு நிற்கிறார்கள். அவருடைய அண்ணமாரும் நடுங்கிக் கொண்டு நிற்கிறார்கள். இந்த காட்டில் கிடந்த பக்தி உள்ள இந்த தாவீது அங்கே வீரம் கொண்டு எழும்பினார். வீர் கொண்டு எழும்பினார். எழும்பி, அதாவது ராஜா கூப்பிட்டு விடும்போது சொன்னது, நான் இப்படி செய்திருக்கிறேன், என்னுடைய மந்தை மேய்த்து கொண்டிருக்கும் போது ஒரு ஒரு கரடி, ஒரு ஒரு சிங்கம் ஆட்டை பிடிக்க வந்தது. அதாவது நான் அதை கிழித்தெறிந்தேன். தேவனுக்கு மகிமை. இந்த சத்தானாய மாத்திரம் இந்த பலன் எங்கே இருந்து வந்தது? இந்த தேவபக்தியை சார்ந்து. தேவபக்தி உள்ளவன் அவன் கர்த்தருக்கு பயப்படுகிறவனாயிருப்பான். அவன் உலகத்தால் தன்னை கரைப்படுத்த விடமாட்டான். ஆமென். தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. அன்பானவர்களே, சத்தத்தை கேட்கின்ற தேவனுடைய பிள்ளைகளே, தேவபக்தியை தெரிந்து கொள்வோம். தேவபக்தி இந்த உலகத்தால் கரைபட்டு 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 ஆண்டவரே என்று கரைந்து கரைந்து அழுது அறிக்கை செய்து அப்படி அல்ல, அவர்கள் உலகத்தினால் கரைபட மாட்டார்கள்.
ஒரு பன்றி எடுத்துக்கொள்ளுங்கள், நீங்கள் எவ்வளவுதான் அதை பிடித்து குளிப்பாட்டி சுத்தம் பண்ணி நல்லா அருமையாக வைத்திருந்தாலும் சாக்கடை கண்டால் உடனே சாடி உள்ளே ஓடிடும். சாக்கடை தான் அதற்கு விருப்பம். ஒரு ஆட்டுக்குட்டி எடுத்துக்கொள்ளுங்கள், அது சாக்கடைகளை விழுந்தால் கதறிக்கொண்டு வெளியே வந்து தன்னுடைய உடம்பை ஒரு அலுப்பு ஒரு அலசல் அலசி உலுப்பி அதெல்லாம் அப்புறப்படுத்தும் வரைக்கும் சும்மா இருக்காது. அதே மாதிரி இங்கே பக்தி என்று சொல்வது எல்லாவற்றையும் இங்கே பார்த்தோம்ல, அதை நான் வாசித்தோமே, அதாவது அந்த மாதிரி பக்தி அல்ல. தேவனுக்கு மகிமை. அவ்வளவையும் செய்து கொண்டு ஒரு பக்திமான் போல வேஷம், ஒரு பக்தியுடைய வேஷத்தை தரித்து கொண்டு இருப்ப பக்தியை கர்த்தர் தேடவில்லை. அந்த அந்த அவர் விரும்பவில்லை. தேவனுக்கு மகிமை. தேவபக்தியின் வேஷத்தை தரித்து பலனை மறுதளித்து விட ஒரு பலனும் இருக்காது. ஒரு சின்ன காரியம் வந்தாலும் பொத்தன் விழுந்து போவார்கள். ஆனால் தேவபக்தியுடையவன் அவன் பலமுள்ளவனாயிருப்பான். எவ்வளவு பெரிய சத்துருக்கள் மத்தியிலே அவன் எழும்பி நிற்கிறவனாயிருப்பான், ஏத்து நிற்கிறவனாயிருப்பான். அப்படினால் இந்த இந்த வார்த்தை உங்களில் அநேகருக்கு பிரயோஜனமாக இருக்கிறது அல்லவா? அவைகளை கடைபிடியுங்கள். ஆனபடியால் கடைசி காலத்தில் மனிதர்கள் இப்படி இருப்பார்கள் என்று வாசிக்க நீங்கள் கேட்டீர்கள். தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. யாக்கோபுடைய பொதுவான விருத்தி நீங்கள் பார்த்தீங்களா? ஆனபடினால ஸ்திரீகளால் கரைபடாதவர்கள் இவர்களே, கற்புள்ளவர்கள் இவர்களே. ஆனபடியால் பக்தி என்பது உலகத்தால் கரைபடாதபடி தன்னை காத்துக்கொள்வது, பிதாவாகிய தேவனுக்கு முன்பாக மாசில்லாத சுத்தமான பக்தி. பக்தியிலே கலப்படமுள்ள பக்திகள் இருக்கிறது, மாசுள்ள பக்தி இருக்கிறது. இது மாசற்ற பக்தி, இது வந்து தூய்மையான பக்தி, ஒரிஜினல் பக்தி. இது எப்பொழுது ஒன்று போல்தான் இருக்கும். இல்லை என்றால் ஒன்றாம் செய்தியில் சொல்லிங்கள, பாவிகள் அல்லாத பரிகாசகர் உட்கார இடத்துல உட்காராத என்னெல்லாம் சொல்லியிருக்கலாம் தேவனுடைய பிள்ளைகளுக்கு. அப்படி கண்ட இடத்துல வெளியே விட கல்யாண விட அந்த விட இந்த விட எல்லாருடையும் ஒன்றா இருக்கிறது. அங்கே பரிகாசங்களை விட அதுக்கு ஒரு ட்ரெஸ் பண்ணி போய் விடுவார்கள். அவர்கள் கர்த்தருடைய நாளை மறந்து விடுவார்கள். இது தேவனை ஆராதிக்கிற நாள் அல்லவா? இது தேவனுக்கு கனம் கொடுக்கிற நாள் அல்லவா? பக்தி உள்ளவன் அதில் தவற மாட்டான், கண்டிப்பாக தவறவே மாட்டான். தேவனுக்கு மகிமை. சும்மா வாயில வேஷமாக பேசுவது அல்ல. அதாவது உடை தோற்றம், அதாவது அந்த பக்தி பக்தி வேஷம் இல்லை, அதை கர்த்தர் எதிர்பார்க்கவில்லை. வேஷமான வெளித்தோற்றமான பக்தி அது வேண்டாம். கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த நாளில் கர்த்தர் என்ன செய்து கொண்டிருக்கிறார்? இந்த நாளில் என்ன தேடுகிறார் அவர்? அவர் பக்தி உள்ளவனை தேடுகின்றார்.
அதனுடைய லக்கமும் இருக்கிறது. அவர்கள் ஆட்டுக்குட்டியானவர் எங்கே சென்றாலும் அவரை பின்பற்றி கொண்டே இருப்பார்கள். மற்றொன்றை பின்பற்ற மாட்டார்கள், மற்றொன்றை மாதிரியாக நோக்க மாட்டார்கள், மற்றொன்றை அவர்கள் தங்களுக்கு எடுத்துக்கொள்ள மாட்டார்கள். அப்படிப்பட்ட பக்தியுடையவர்களாக நாம் இருப்போம். எபேசியர்கள் நிருபம் ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு வசனங்களை வாசிப்போம். இயேசு சுவாமி அல்லது பிதாவாகிய தேவன் தம்முடைய குமாரனை இந்த பூமிக்கு அனுப்பிய ஒரே நோக்கம் என்ன என்றால் இதுதான். வாசிக்கலாம்.
தாம் அதை திருவசனத்தை கொண்டு தண்ணீர் முழுக்கினால் சுத்திகரித்து பரிசுத்தமாக்குகிறதற்கும் கரைதிரை முதலானவைகள் ஒன்றுமில்லாமல்
கரை திரை முதலானவைகள் ஒன்றும் இல்லாமல்
பரிசுத்தமும் பிழையற்றதுமான மகிமை உள்ள சபையாக அதை தமக்கு முன் நிறுத்திக் கொள்வதற்கு தம்மை தாமே அதற்காக ஒப்பு கொடுத்தார்.
அதற்காக எதற்காக இப்படிப்பட்ட கரைதிரை உலகத்தால் கரைபடாதபடி அவர் மாசற்ற பக்தியுடையவர்களை சேர்ப்பதற்கு அவர் சிலுவை மரத்தில் தன்னை ஒப்பு கொடுத்தார். அவர் மரித்தது இந்த ஒரே காரியத்துக்காகத்தான் என்று சத்தியவேதம் சொல்கிறபடினால் அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நாம் எங்கே இருக்கிறோம்? நம்முடைய ஆராதனை எப்படி இருக்கிறது? நாம் என்ன நிலையில் நம்முடைய வாழ்க்கை இருக்கிறது? கவனித்துக் கொள்வோம். சுருக்கமான இந்த வார்த்தை உங்களுடைய உள்ளத்தில் தங்கி இருக்கட்டும். சரியில்லாத இடங்களை விட்டு விலகி உங்களை ரட்சித்துக் கொள்ளுங்க, ரட்சித்துக் கொள்ளுங்க, விட்டு வேறுபடுங்க. வேறுபட்டு இந்த சுத்தமான பக்தியுடைய கூட்டங்கள் எங்கே இருக்கிறது தேடுங்க. சுத்தமாக ஆகிறதற்குரிய சத்தியம் எங்கே இருக்கிறது என்று அவைகளை நீங்கள் எதிர்நோக்குங்கள், பெற்றுக்கொள்வீர்கள். அநேகருடைய உள்ளத்தில் இந்த சலனம் இருக்கிறது அல்லவா? நாம் இன்னும் பழைய ஆளாகத்தானே இருக்கிறோம், இன்னும் பழைய கிரிகள் தானே நம்மில் இருக்கிறதோ. அது சந்தர்ப்பம் வந்தால் பழையபடி அந்த இழுப்பு உலகம் இழுக்குது என்றெல்லாம் நாம் கவலைப்படுகிறோம் அல்லவா? இது பக்தி உள்ளவர்களுடைய ஒரு அனுபவம். தேவனுக்கு மகிமை. அப்படினால அப்படிப்பட்டவர்களுக்குள்ளே இருந்து கொண்டு நீ அதை அடைய முடியாது. அவர்களுக்கு வெளியே வா, அவர்களுடைய வேறுபடு, வேறுபட்டு இந்த களங்கமில்லாத பக்தியை பெற்றுக்கொள். கர்த்தர் உன்னையும் அந்த எண்ணிக்கையிலே சேர்த்துக் கொள்வார். தேவனுக்கு மகிமை. அந்த லக்கத்திலே உன்னையும் சேர்த்துக் கொள்வார். தேவனுக்கு மகிமை. இது முதற் பலன்களுக்குரிய ஆலோசனை. முதற் பலன்களை கர்த்தர் சேர்க்கும் காலமாக இது இருக்கின்றது. அப்படினால் நீங்களும் நானும் அந்த இடத்தில் இருக்கணும் என்று ஆவல் கொள்வோம். படிக்கிறவர்களுக்கு, வேலை பார்க்கிறவர்களுக்கு மேல்மேல் உயரணும், முதல் ஸ்தானத்தை பெறணும் இருக்கல்லவா?
ஆனால் இது அதை விட மேலானது. மற்ற அழிந்து போகிறது, இந்த பாடியோடு அழிந்து போகிறது. ஆனால் இந்த ஒன்றும் நிலைத்திருக்கிறது. இதை மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். பக்தி உள்ளவர்களை தேவன் தமக்காக தெரிந்து கொள்கிறார் என்ற சத்தியம் நம்முடைய காதில் தொனித்துக் கொண்டே இருக்கட்டும். நம்முடைய பக்தி எப்படி இருக்கிறது என்பது இதில் இந்த வெளிச்சத்தில் நாம் பார்ப்போம். கர்த்தர் அனைவரை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஜெபிப்போம். ஆண்டவரே ஸ்தோத்திரம், நன்றி கர்த்தாவே. நீர் கொடுத்த வார்த்தைகளை ஆதினிடத்துடைய கிருபை செய்து நீர் பேசினீர், நன்றி. ஆதினை கேட்ட உள்ளங்களில் அது மனித வார்த்தையாக இல்லாதபடி அது தேவ வார்த்தையாக தொனிக்கட்டும், பதியட்டும், அதை விட்டுவிடாதபடி பிடித்து கொள்ளட்டும், ஆதினை கை கொள்ளட்டும். ஆண்டவர் தேடுகிற பக்தி உள்ளவர்களில் நானும் நானும் என்னுடைய குடும்பமும் அதில் இருக்கணும் என்ற நோக்கத்தோடு மக்கள் தங்களை ஒப்பு கொடுக்கட்டும். ஆசீர்வதியும் கிருபையாயிரும் கர்த்தர் தருகிறோம். ஏற்றோடும் பெரிய காரியங்களை இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதா. ஆமென், ஆமென். Praise the Lord.